Hello, praise the Lord. தேவன் என்னை குறித்து என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு? என் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு? என் வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலைகளை நான் யோசிக்கும் பொழுது நான் வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவேனா, இல்லை என் வாழ்க்கை அப்படியே முடிஞ்சிருமா? என்னை குறித்து தேவன் என்னதான் நினைக்கிறாரு? ஆனால் வாக்குத்தத்தங்கள் அநேகம், நான் நிறைய வாக்குத்தத்தங்களை பெற்றிருக்கிறேன், நம்பிக்கொண்டு இருக்கிறேன், ஆனால் சூழ்நிலைகள் அப்படி இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்காக தான் தேவன் இந்த வீடியோவின் மூலமாக பேசுகிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில கூட அவருக்கு அநேக வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுத்தாரு. ஆனால் அவர் வாழ்க்கையில நடந்ததற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லாம தான் போயிட்டு இருக்கு. எல்லா இடங்களிலும் நெகட்டிவான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனா இருந்தான். இன்றைக்கும் இந்த கர்த்தர் உங்களோடு இருக்கிறாங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. தேவன் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றுவார். உங்களை குறித்து அவர் என்ன திட்டம் வைத்திருக்கிறார்? உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். வேதவசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இன்னும் சொல்ல போனா அந்த உலகத்துல தேவன் அவருடைய சாயலின்படி ரூபத்தின்படி நம்ம எல்லாம் உருவாக்கி ஆசீர்வதித்து பலுகி பெருகி பூமியை நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஹல்லேலூயா. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாக்கவே விரும்புகிறாருங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. தேவன் உங்களை அவ்வளவா நேசிக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க அவர் சாபமானாருங்கிறத மறந்துடாதீங்க. ஆகவே என் வாழ்க்கையில என்ன திட்டங்கிறத குழம்பிக் கொள்ளாதீங்க. உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருடைய பெரிய திட்டமாக இருக்கிறது. ஆகவே எந்த விதத்திலும் குழப்பம் வேண்டாம், பயம் வேண்டாம், கலக்கம் வேண்டாம். துணிந்து நில்லுங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுங்கள், எந்த சந்தேகமும் இல்லை. தேவனுடைய சமூகத்துல அதிகமா அவரை துதிங்க. அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்கு நன்றி செலுத்துங்க. அது அப்படியே நடப்பதை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.